வணக்கம். நாங்கள் இன்றைக்கி செய்ய போகிறது ரவை லட்டு. இந்த ரவை லட்டு ரெண்டு முறையில் செய்து கொள்ளலாம். ஒன்று இலக்கமாக செய்யக்கூடிய ரவை லட்டும் இருக்குது, மற்றது இறுக்கமானதும் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறது நல்ல இறுக்கமான இலங்கையில் பொதுவாக எல்லாரும் செய்கிற ரவை லட்டு தான் செய்ய போகிறோம். இப்போ இது செய்யக்க நீங்கள் அளவுகளை சரியாக எடுத்துக்கொள்ளுங்க. இன்றைக்கு நான் அளவுகள் எடுக்கிற அந்த கப்பால் தான் அளவுகள் எல்லாம் எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த கப் இருக்கோ அந்த கப்பால் எல்லா அளவுகளையும் சரியாக எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல இலகுவாக செய்திடலாம். இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள், அதன் அளவுகள் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளுவோம்.
இப்போ இந்த லட்டு செய்கிறதுக்கு நான் இதில் வறுக்காத ரவை 2 கப் எடுத்திருக்கிறேன். இதோட இதுக்கு தேவையான சீனின்ற அளவு இதில் 1.25 கப் சீனி எடுத்திருக்கிறேன். இன்றைக்கு நான் 1/4 கப் சீனி கொஞ்சம் கூடவாக சேர்த்துருக்கிறேன். 1 கப் சீனி நல்ல அளவாக இருக்கும். கொஞ்சம் இனிப்பு கூடவாக வேணும்னு சொன்னால் 1/4 கப் சேர்த்துக்கொள்ளுங்கோ. இதோட உலர் தேங்காய்ப்பு இதில் 1/2 கப் இருக்குது. இது உங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னால் தேங்காய்ப்பு கொஞ்சம் எடுத்து நிறம் மாறாமல் அதில் ஈரப்பதன் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது இதுக்கு டின்பால் சேர்த்துக்கொள்ள போகிறோம். டின்பால் இதிலிருந்து 1/4 கப் டின்பால் சேர்த்துக்கொள்ள போகிறேன். மற்ற வதக்கிறதுக்கு நெய், அடுத்தது பால். பால் இது பசுப்பால் எடுத்திருக்கிறேன். இதன் அளவு நாங்கள் தேவைக்கு ஏற்ப பார்த்ததில் விட்டுக்கொள்ளலாம். இது நான் விடைக்குள்ளே கொஞ்சம் சூடாக்கித்தான் விட்டுக்கொள்ளணும். உங்களுக்கு ஒரு வேளை பசுப்பால் சேர்க்க பிடிக்கலைன்னு சொன்னால் பால் பவுடர் எதுவும் எடுத்து சுடு தண்ணியில் கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி போட்டு சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்தது இந்த லட்டுக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்குறது இதுக்கு நாங்கள் சேர்க்குற கஜு, ப்ளம்ஸ், கச்சானுகள். இது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட இன்றைய கச்சானு கொஞ்சம் சேர்த்துக்கொள்ள போகிறேன். கச்சான் வறுத்து உடைச்செடுத்து வச்சுக்கிறேன். வாசத்துக்காக ஏலக்காய் தூள், இதுக்கு பதிலாக வெனிலா எசன்ஸ் அல்லது உங்களுக்கு பிடிச்ச ஏதும் எசன்ஸ் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் தேவையான சாமான் எல்லாம் எடுத்துட்டோம். இப்போ இதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த லட்டு செய்கிறதுக்கு எடுக்கிற சட்டி கொஞ்சம் அகலமாக உங்கள்கிட்ட இருக்கிறதுல கொஞ்சம் அகலமான சட்டியாக எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் இந்த ஒரு சட்டியில் தான் எல்லாம் சேர்த்து கலக்க போகிறோம். இதுலேயே தான் எல்லாம் ரவை எல்லாம் வறுத்து கலக்க போகிறோம். அதால் அகலமான சட்டியாக எடுத்துக்கொள்ளுங்க. இதில் முதல் நாங்கள் கஜுவையும் ப்ளம்ஸையும் வதக்கி கொள்ள போகிறோம். அதுக்கு நெய் சேர்த்து கொள்கிறேன். நெய் கொஞ்சம் கூடவே சேர்த்துருக்குறேன். ஏனென்று சொன்னால் இதிலேயே பிறகு அந்த மிச்சமாக இருக்கிற நெய்யில் ரவையையும் வறுத்து கொள்ளலாம். உங்களுக்கு நெய் இந்த வாசம் பிடிக்கலைன்னு சொன்னால் இதுக்கு பதிலாக பட்டர் அல்லது மாஜரின் சேர்த்துக்கொள்ளுங்க. நெய் சூடாகட்டும். இப்போ இதில் எடுத்து வச்சுக்கிற கஜு ப்ளம்ஸை சேர்த்துக்கொள்கிறேன். எப்போவும் நீங்கள் இந்த ரவை லட்டு செய்யக்க அடுப்பை நல்லா குறைய வச்சு செய்து கொள்ளணும்.
இப்போ இது வதங்கி வந்துட்டு இதில் உங்களுக்கு பார்க்கக்கே தெரியும், இந்த ப்ளம்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஊதி வந்துட்டுது, கஜுவும் வதங்கி வந்துட்டுது. இதை இறக்கி கொள்கிறேன். இறக்கி வேறொரு பிளேட்டுக்கு மாற்றி கொள்கிறேன். இனி இப்போ இதில் இருக்கிற அந்த கொஞ்சம் நெய் இருக்குது, இதிலேயே இந்த எடுத்து வச்சிருக்கிற ரவையை வறுத்து கொள்ளுவோம். ரவை வறுக்கக்க நீங்கள் நல்லா அடுப்பு நெருப்பை குறைச்சி வச்சு கொள்ளுங்கோ. அதோட இந்த ரவை நிறம் மாறாமல் வறுத்து கொள்ளணும். குறைஞ்சது ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வறுத்தோம்னு சொன்னால் காணும். கை விடாமல் வறுத்து கொள்ளுங்கோ. அப்படி நீங்கள் கிடக்கிற கிளறாம விட்டீங்கன்னு சொன்னால் கீழே அடியில் இருக்கிறது கெதியில் நிறம் மாறிடும். அதால் இதை நல்ல வடிவாக நிறம் மாறாமல் வறுத்தெடுத்து கொள்ள போகிறேன். இது நாங்கள் வறுத்து கொண்டிருக்க அந்த பாலையும் சூடாக்கி கொள்ளணும். இப்போ எனக்கு இந்த ரவை நல்லாவே வறுபட்டு வந்துட்டுது. நீங்கள் கை விடாமல் தொடர்ச்சியாக கிளறிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் கீழே இருக்கிறது கொஞ்சம் நிறம் மாறாது. எல்லா இடமும் நல்லா இப்படி கலந்து கிளறி விட்டு கொள்ளணும். இப்படி நல்லா வறுபட்டுட்டுது. இதுக்கு பிறகு தான் நாங்கள் சீனியை சேர்த்துக்கொள்ள போகிறோம். எடுத்து வச்சுக்கிற சீனியை சேர்த்துக்கொள்கிறேன். இப்படியே சேர்த்துக்கொள்ள போகிறோம். இது உங்களுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய கட்டியாக இருந்துன்னு சொன்னால் கொஞ்சம் வேணும்னு சொன்னால் மிக்சி கப்பில் அடிச்சிட்டு அரைச்செடுத்து சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதையும் சேர்த்து இதை என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த சீனி ரவையோடு சேர்ந்து கொஞ்சம் அந்த உருகிற மாதிரி ஒரு தன்மைக்கு வரும். கன நேரம் தேவையில்லை, ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் இப்படியே கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ இனி இதோட தேங்காய் பூவை சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ தேங்காய் பூவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். தேங்காய் பூவை சேர்த்து நீங்கள் கன நேரம் எல்லாம் வறுக்க தேவையில்லை. இப்போ இதுக்கு வாசத்துக்காக ஏலக்காய் தூளை சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதையும் சேர்த்துட்டு இதோட நாங்கள் வதக்கி வச்சிருக்கிற கஜு பிளம்ஸ் இதையும் சேர்த்துக்கொள்கிறோம். இதோட கச்சா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கொள்வோம் ஒரு தடவை. நீங்கள் இதுக்கு உங்களுக்கு எவ்வளவுக்கு நீங்கள் இந்த கச்சான் கஜு எல்லாம் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இது நாங்கள் சாப்பிட அந்த கடிபடக்க நல்லா இருக்கும் டேஸ்ட். இதுக்கு நாங்கள் இலங்கையில் செய்ய இதுக்கு பயர் எல்லாம் சேர்க்குறது. நீங்கள் வேணும்னு சொன்னால் பயறு கொஞ்சம் வறுத்துட்டு கூடி சேர்த்து கொள்ளலாம். பாருங்கள், இது கலந்து விட்டுட்டோம். இனி இதுக்கு டின் பால் சேர்த்துக்கொள்ள போகிறோம். டின் பால் 1/4 கப் அளவு தான் சேர்த்துக்கொள்கிறேன்.
இதையும் சேர்த்து இந்த டின் பால் இந்த ரவையோட சேர்ந்து நல்லா சேர்ந்து வரும். அந்த அளவுக்கு கலந்து விட்டு கொள்ளணும். இப்போ எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டோம். இப்படி இருக்க நீங்கள் இனிப்பை பார்த்து கொள்ளுங்கோ. இனிப்பு காணாட்டில் டின் பாலில் இல்லை கொஞ்சம் சீனியில் இந்த நேரம் சேர்த்து கொள்ளுங்கோ. எனக்கு நல்ல அளவாக இருக்குது, எடுத்து பார்த்துட்டு நல்ல அளவாக இருக்குது. இப்போ தான் நாங்கள் அந்த சூடாக்கி வச்சுக்கிற பாலை சேர்த்து கொள்ள போகிறோம். பால் நான் முதல் உங்களுக்கு நான் எனக்கு தேவையான அளவு எடுத்திருந்தேன். அதில் இருந்து இப்போ 1/4 கப் உங்களுக்கு அளவு சொல்கிறதுக்காக 1/4 கப் சேர்த்துக்கொள்கிறேன். நாங்கள் சேர்த்து பார்த்துட்டு தேவை என்று சொன்னால் பிறகு சேர்த்துக்கொள்ளலாம். பால் சேர்த்துட்டு நாங்கள் அந்த பிடிக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு கரண்டியில் போட்டு பிடிச்சி எடுக்கக்கூடிய இல்லை கையால் பிடிச்சி எடுக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் பால் சேர்த்து கொள்ளணும். பாலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இன்னும் ஒரு 1/4 கப் பால் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதில் மொத்தமாக 1/2 கப் பால் சேர்த்துருக்கிறேன். இதில் உங்களுக்கு பால் அல்ல நம் பால் பவுடர் சேர்க்க பிடிக்கலைன்னு சொன்னால் இது சுடு தண்ணி கூடி நீங்கள் இதுக்கு பதிலாக சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இதை கொஞ்ச நேரம் இப்படியே கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ நான் பாலை சேர்த்து அடுப்பில் வச்சு ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு அடுப்பை நல்லா குறைய வச்சு கலந்துட்டேன். இப்போ இதை அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்கி கொள்கிறேன். இப்போ இதை இறக்கி உடனேயே சட்டியில் சேர்த்து கொள்ளணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் சட்டியோட விட்டோம்னு சொன்னால் கீழே கதியில் காய பார்க்கும், சூட்டோட சட்டியில் அப்படியே விடக்கூடாது. இப்போ இது இறக்கிட்டா இறக்கின உடனே சூட்டோட இதை நாங்கள் பிடிச்சி கொள்ளணும். இது பிடிக்கிறது நான் இன்றைக்கு கரண்டியில் தான் பிடிச்சி கொள்ள போகிறேன். உங்கள்கிட்ட இருக்கிற கரண்டியா இல்லை ஒரு போத்தல் மூடியில் கூடி பிடிச்சி கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் கையால் பிடிக்க விருப்பம்னா கையால் பிடிச்சி கொள்ளலாம். நீங்கள் பிடிக்கிற கரண்டின்ற உள்பக்கத்துக்கும் கொஞ்சம் நெய் பூசி கொள்ளுங்க. நல்லா நெய் பூசி அல்ல பட்டர் பூசி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த உள்ள நல்லா எல்லாம் போட்டுட்டு எடுக்கக்க இலகுவாக எடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த கையால் நல்லா அமர்த்தி இப்படி பிடிச்சி கொள்ளணும். அப்போ தான் பிறகு உங்களுக்கு அந்த உதிராமல் இருக்கும். வந்துட்டு இப்படி ஒருக்கா தட்டி விட்டீங்கன்னு சொன்னால் நல்லா சுகமாக பாருங்கள், நல்லா வடிவாக லட்டு வரும். இதே மாதிரி நான் எல்லாம் பிடிச்செடுத்து கொள்ள போகிறேன். இப்படி நீங்கள் பிடிச்சிட்டு இருக்கக்க உங்களுக்கு ஒரு வேளை காஞ்சிட்டுன்னு சொன்னால், காஞ்சி வந்துட்டுன்னு சொன்னால் இந்த இது லட்டுக்கு இந்த கலவை திருப்பி என்ன செய்யுங்கன்னு சொன்னால் சட்டியில் போட்டுட்டு திருப்பி கொஞ்சம் பால் சூடாக்கி அதில் சுடுதண்ணி கொஞ்சம் சூடாக்கி விட்டுட்டு கலந்து இறக்கி கொள்ளுங்க.
மற்றது நீங்கள் இதை எடுக்க இதில் எடுக்க இப்படி ஒரு சைட்டால் எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த கீழே இருக்கிறது காயாமல் இருக்கும். எல்லா இடமும் கலந்து கலந்து எடுத்தீங்கன்னு சொன்னால் மேலே எல்லாம் காஞ்சி வந்துட்டுண்டா நீங்கள் திருப்பி திருப்பி சூடாக்கி பால் விட்டு செய்யக்க அதன் டேஸ்ட்டும் மாறும். அதால் ஒரு பக்கம் மற்ற லட்டு பிடிக்க உங்களுக்கு கன பேர் இருந்தால் நீங்கள் ஒரே தடவையில் கணக்க கலந்து செய்து கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொள்ளுங்க. நான் இப்போ இதை செய்துட்டு இதே அளவு இன்னொருக்கா செய்து கொள்ள போகிறேன். எல்லாத்தையும் செய்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் லட்டெல்லாம் செய்தெடுத்துட்டேன். இதை நான் உங்களுக்கு காட்டின அளவில் வந்தது இதில் இருக்கிற இவ்வளவு லட்டு தான். இந்த கரண்டியில் செய்த லட்டு மட்டும்தான் அந்த அளவில் வந்தது. இது பிறகு அதே அளவு திருப்பி இன்னொருக்கா செய்து எடுத்துருக்கிறேன். என்ன சொன்னால் நாங்கள் ஒரே தான் செய்யக்க உங்களுக்கு பிடிச்சி ஒரு ஆள் தான் பிடிக்கிறீங்கன்னு சொன்னால் நான் தனியாக பிடிச்சதால் பிடிச்சிட்டு இருக்க காஞ்சிரும். அதை திருப்பி நாங்கள் பாலெல்லாம் ஊற்றி செய்கிறத விட தெண்டா பிரித்து போட்டு இப்படி செய்தோம்னு சொன்னால் உங்களுக்கு செய்யக்கையும் சுகமாக இருக்கும். இதை நாங்கள் செய்துட்டு போத்தலில் போட்டு காற்று போகாமல் வச்சோம்னு சொன்னால் ஒரு மாதமானாலும் பழுதாகாது, அப்படியே இருக்கும். ஓகே, உங்களுக்கும் இந்த செய்முறை பிடிச்சிருந்துன்னு சொன்னால் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி கீழே சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.